எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள், ஆமாம், ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர் பணி நற்சமுதாய பணி என்னும் தலைப்பிலே கவிதை தர வருகின்றார். வாருங்கள் ஐயா.
நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு செம்மாந்து சிறப்பாக ஆசிரியர் பணி செய்து கொண்டு வருகின்ற ஆசிரியர்களை வணங்கி ஆசிரியர் பணி நல் சமுதாய பணி எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஆசிரியர் பணி நல் சமுதாய பணி. உருவை கொடுத்தோர் பெற்றோர், உருவை கொடுத்தோர் பெற்றோர், நல் உயர்வை கொடுப்போர் ஆசிரியர். அருமை பெற்றோர் போன்று உளதால் ஆசிரியரும் பெற்றோராம். திரண்ட கருத்தை திறம்படவே தெளிவாய் மனதில் பதிப்பவராம். அரவணைத்தே அனைவரையும் அன்பால் பண்பால் நிறைபவராம். இருளை போக்கும் ஒளியாக இருப்பார் என்றும் ஆசிரியர். இருளை போக்கும் ஒளியாக இருப்பார் என்றும் ஆசிரியர். வறண்ட நிலத்திலும் வாகாய் வளர வைப்பார் ஆசிரியர். ஏணி தோணி போன்றேதான் இருக்கும் ஆசிரியர் பணிதாம் என்போம். ஏணி தோணி போன்றேதான் இருக்கும் ஆசிரியர் பணிதாம் என்போம். பெற்றோர் போல வளர்ச்சி கண்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைபவராம். கற்றல் கற்பித்தலில் என்றும் கருத்தாய் நன்கு இருப்பவராம். கற்றல் கற்பித்தலில் என்றும் கருத்தாய் நன்கு இருப்பவராம். அமிழ்தாய் நீதி போதனையை அகத்தில் பதித்து உயர்த்திடுவார். சமூகம் தன்னில் சிறப்பாக ஒழுக்க உயர்வில் திகழ்பவராம். ஆசிரியர்பணி அறப்பணி என்றேதான் சொல்வர். அதற்கே உன்னை அர்ப்பணி உரைத்திடுவார் நன்கு. ஆசிரியர் பணி அறப்பணி என்றேதான் சொல்வர். அதற்கே உன்னை அர்ப்பணி உரைத்திடுவார் நன்கு. சமூகத்தின் வளர்ச்சிக்கு வித்தாக இருப்பார். சமூகத்தின் வளர்ச்சிக்கு வித்தாக இருப்பார். சமூகத்தின் அடித்தளமாம் ஆசிரியர் பணிதாம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், சிறப்பாக ஜலநாதன் ஐயா கூட ஒரு ஆசிரியராக இருந்தவர். அந்த ஆசிரியர் பணியின் சிறப்புகளை தன் கவிதையாக்கி வந்திருந்தார். ஆமாம், ஒரு அருமையான பணி ஆசிரியர் பணி. மாணவர்களை ஒன்றிணைத்து தகுதி பார்த்து அந்த மாணவர்களின் கற்றல் திறனை ஊக்குவித்து இந்த உலகிலே நிரந்தரமாக அவர்கள் சிறப்பாக வாழ வைக்கின்ற அந்த பணியிலே ஈடுபடுபவர்கள் ஆசிரியர்கள். பெற்றோர் 3 வருடங்கள் அந்த பெற்றோரின் இணைப்போடு குழந்தைகள் பயணிப்பார்கள். 3 வயதை கடந்தவுடன் இன்னொருவராக வருகிறார் ஆசிரியர். ஆமாம், அந்த ஆசிரியரின் அன்பும் கண்டிப்பும் ஒழுக்க பண்பாடுகளும் போதிப்பும் கற்றலும், ஆமாம், அவர்களை சிறந்த பண்பாளர்களாக மனிதனை வாழ வைக்கின்றது. ஆமாம், அடுத்து இணைந்து கொள்கின்றார் கவிதையோடு.